My we three ads இந்த கம்பெனியை பற்றி நிறைய பேர் பேசிட்டாங்க.
ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நிறைய நியூஸ் சேனலும் இதை பற்றி பேசிருச்சு.
அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணலன்னு சொன்னால்.
நம்ம இதை பற்றி பேசுகிறதுக்கு புதுசாக எதுவும் கிடையாது. ஆனால் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குதுங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். மிஸ்டர் சக்தி ஆனந்தன் தெளிவாக சொல்லிட்டார், நான் இந்த கம்பெனியில் சேர்க்குறதுக்கு யாருக்கிட்டையும் பணம் வாங்கலை, நான் பொருளை விற்கிறேன், அவங்க பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு அவரோட ஸ்டேட்மெண்ட்டை தெளிவாக சொல்லிட்டார். இப்போ நம்ம கேட்குற கேள்வி என்னென்னா, இந்த கம்பெனியில் சேர்ந்த ஒவ்வொருத்தரும் பொருளை வாங்குறதுக்காக தான் நீங்கள் சேர்ந்தீங்களா? பொருளை வாங்குறதுக்காக தான் நீங்கள் ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா பணம் கட்டினீங்களா? இந்த கம்பெனியில் சேர்ந்த ஒவ்வொருத்தரும் நீங்களே உங்களை கேள்வி கேட்டுக்கோங்க, அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா பணம் கட்டி அந்த பொருளை வாங்கத்தான் நீங்கள் அந்த கம்பெனியில் சேர்ந்தீங்களான்ட்டு. உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். ஒரு பொருளை விற்கிறாங்க, அதை நம்ம வாங்கிட்டோம், அதோடு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எதுக்காக அவங்க நமக்கு மாதம் மாதம் ஐம்பதாயிரம் பணம் கொடுக்கணும்? ஒரு லட்சம் ரூபாய்க்கு தகுந்த பொருளை அவங்க கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் எதுக்காக உங்களுக்கு மாதம் மாதம் ஐம்பதாயிரம் பணம் கொடுக்கணும்? அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க வேணாமா? ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருக்கத்தான் செய்வாங்கிறது ஒரு லாஜிக் தான். அதுக்காக மறுபடியும் மறுபடியும் நம்ம ஏமாந்துக்கிட்டே வாங்க இருக்கணும். கொஞ்சமாவது சுதாரிப்பாக இருக்க வேணாமா? ஏங்க, ஒருத்தர் சொன்னால் பரவாயில்லைங்க, இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக இதே பேச்சாக தான் இருக்குது. அத்தனை பேரும், அதாவது இந்த நிறுவனத்தில் இருக்கிற நா ஆட்களை தவிர மீதி யாராவது ஒரு ஆள் இந்த கம்பெனி நல்ல கம்பெனின்னு சொல்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒருவேளை அந்த நிறுவனம் மோசடி பண்ணுது, பணத்தை சுருட்டி வாரிட்டு போகுது அப்படின்னா, சேர்ந்த ஒவ்வொருத்தரும், அந்த கம்பெனியில் ஒரு லட்ச ரூபா கொடுத்து சேர்ந்த ஒவ்வொருத்தரும் சக்தி ஆனந்தனை போய் கேட்க போகிறது கிடையாது. உங்களை யார் சேர்த்து விட்டாங்களோ, அதாவது இப்போ என்னையை யார் சேர்த்து விட்டாங்களோ நான் அவரை தான் போய் கேட்பேன். பிஏசிஎல் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் நடந்தது உங்களுக்கு தெரியும். மாதம் மாதம் சீட்டு பிடிக்கிற கம்பெனி, டெபாசிட் வாங்குற கம்பெனி. பிஏசிஎல் அப்படிங்கிற நிறுவனத்தில் ஏகப்பட்ட பேர் டிஸ்ட்ரிபியூட்டராக சேர்ந்துருப்பீங்க. இப்போது நீங்கள் சீட்டு பிடிச்ச ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி பணத்தை இழந்து நிற்கிறாங்க. அந்த பணத்தை இழந்து நீ தவிக்கிற ஒவ்வொரு ஆளும் பிஏசிஎல் நிறுவனத்தை கேட்க கிடையாது. உங்கள்கிட்ட இருந்து யார் பணம் வாங்கி டெபாசிட் பண்ணாங்களோ, சீட்டு பிடிச்சாங்களோ அவங்கள தான் நம்ம கேள்வி கேட்போம். இப்போவும் அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த கம்பெனி இன்னமும் பணத்தை திருப்பி கொடுக்கல. என்னுடைய சகோதரர் ஒருத்தரே வந்து பிஏசிஎல் நிறுவனத்தில் சீட்டு பிடிச்சி இப்போ கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு பக்கமாக அவர் கடனில் தத்தளிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் மன ரீதியாக எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போது my we three ஆட்ஸுக்கு வருவோம். அந்த கம்பெனியில் தெளிவாக சொல்கிறான், எடுத்த உடனே உங்களுக்கு ஐம்பதாயிரம் தரப்போகிறது கிடையாது. ஐம்பதாயிரத்தை ரீச் பண்ணணும்னா உங்களுக்கு பின்னாடி மறு உங்களுக்கு பின்னாடி கீழே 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 மறுபடியும் உங்களை ஆளை சேருங்க, அப்போனா தான் அந்த மாதம் ஐம்பதாயிரங்கிற டார்கெட்டை நீங்கள் ரீச் பண்ண முடியும்னு அவன் தெளிவாக சொல்கிறான்.
எத்தனையோ படத்தில் பார்த்துட்டோம். அவன் தான் தெளிவாக சொல்கிறானே, ஒருத்தனை ஏமாற்றணுன்னா அவனோட ஆசையை தூண்டுங்கன்னு. அப்பவும் உங்களுக்கு புரியுதா இல்லையா? இப்போ நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, இந்த கம்பெனியில் இப்போ சேர்ந்தவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் போட்டிருக்கீங்கன்னா உங்களோட பணத்தை வெளியே எடுக்கிற வழியை பாருங்கள். தயவு செஞ்சு இன்னொரு ஆளை அதில் சேர்த்து விட்டு அவங்களையும் இதில் மாட்ட விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த கம்பெனியில் சேர ஒவ்வொருத்தரும் பணக்காரனோ பெரிய லட்சாதிபதியோ கிடையாது. தினமும் அன்றாட கூலிக்கு போகிறவன் தான் இந்த கம்பெனியில் சேர்றான். கடன் வாங்கி கூட இந்த கம்பெனியில் சேரணும்னு நினச்சி எனக்கு தெரிஞ்ச சில ஆட்களே கடன் வாங்கி மாதம் ரெண்டு ரூபா மூணு ரூபா வட்டிக்கு, நூற்றுக்கு ரெண்டு ரூபா வட்டிக்கு வாங்கி இந்த my we three ஆட்ஸில் பணம் போட்டிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு போட்ட பணத்தை எடுத்துருங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு பின்னாடி இன்னொரு ஆளை இதில் மாட்ட விடாதீங்க. பிஎஸ்சிஎல் நிறுவனத்தில் இப்போ என்ன நடக்குதோ அதே தான் நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும். நீங்கள் சேர்த்து விட்ட பத்து பேரும் உங்களை உங்கள் வீட்டில் வந்து டெய்லி நிற்பான். பத்து லட்ச ரூபா நீங்கள் நீங்கள் கட்டியாகணும். ஸோ இது இன்றைக்கி சம்பாரித்த பணத்தை நாளைக்கு அவங்களுக்கு திருப்பி கட்டணும்.
வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது. எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஸோ யாரையும் நம்பி பணம் கட்ட வேணாம். உங்களுக்கு முதலீடு பண்ணணுமா? ஒரு லட்ச ரூபா நீங்கள் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? எவ்வளவோ ஸ்கீம் இருக்குது. ஷேர் மார்க்கெட் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது. மாதம் மாதம் இல்லையா சம்பாரித்து சீட்டை கட்டுங்க. எவ்வளவோ இருக்குது.
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார்.